இ-பாஸ் முறையால் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த தொந்தரவும், அச்சமும் ஏற்பட வாய்ப்பில்லை என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு சிரமமில்லாத வகையில் ஊட்டி Kodaikanal க்கு வரும் வாகனங்களை முறைப்படுத்தவே இந்த நடைமுறை என குறிப்பிட்டுள்ள அரசு, உள்நாட்டு பயணிகள் மொபைல் எண் மூலமாகவும், வெளிநாட்டு பயணிகள் இ-மெயில் மூலமாகவும் இ-பாஸ் கோரி விண்ணப்பிக்கலாம் என தெளிவுபடுத்தியுள்ளது. அதேபோல் நீலகிரி Kodaikanal க்கு சுற்றுலா செல்வோர் இ-பாஸ் பெறுவதற்கான இணையதள முகவரி அறிவிக்கப்பட்டது. போக்குவரத்து நெரிசலை குறைக்க மே 7 முதல் ஜூன் 30 வரை ஊட்டி Kodaikanal செல்ல இ-பாஸ் கட்டாயம் என ஐகோர்ட் உத்தரவிட்டது. சுற்றுலா செல்வோர் இந்த இணையத்தில் விண்ணப்பிக்கலாம் என நீலகிரி, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துள்ளனர். அதேபோல் TNEGA செயலியிலும் இ-பாஸ் பெறலாம்.